Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் விட்டலா உன்னை பண்டரிபுரத்தில் ஒருமுறை காணாமல் இந்த பாலை நிலத்தில் நான் மறைய நேரிடுகிறதே என்று நாமதேவ் புலம்புவதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். பாண்டுரங்கனின் இரண்டு கண்களுக்கும் பேர் இருந்தால் என்ன பேராக இருக்கும்? அவை ஞானதேவரும் நாமதேவரும் தான். அவர்கள் இருவரும் சேர்ந்து சேத்ராடனம் செய்து பாண்டுரங்கன் கிருஷ்ணனாக உலவிய எல்லா சேத்திரங்களையும் கண்ணால் தரிசித்து வழிபடச் சென்றனர். கங்கை கரையில் அநேக புண்ணிய ஸ்தலங்கள் பிரயாகை, ஹரித்வார், ரிஷிகேஷ், பத்ரிநாத், அயோத்தியா, காசி, கயா மற்றும் குருச்சேத்திரம், மதுரா, பிருந்தாவனம், கோகுலம், நந்தகிராமம் எல்லாம் சென்றடைந்து ராஜஸ்தான் பாலைவன பிரதேசம் வந்து அடைந்தனர். கடும் வெயிலில் ஒரு நாள் குடிக்க நீரின்றி வாடி உயிரே போய்விடும் நிலை வந்தது. எப்படியாவது பண்டரிபுரம் திரும்பி விட்டலனின் சன்னதியில் அவனை தரிசித்த பிறகே உயிர் பிரிய வேண்டும் என்று பிரதிஜையோடு நாமதேவர் இருந்தார். விட்டலா, நாக்கு வறள்கிறதே, எங்குமே வறண்டிருக்கும் இந்த பாலை நிலத்தில் நீர் என்கிற பேச்சுக்கே வழியின்றி உள்ளதே, உன்னை பண்டரிபுரத்தில் ஒருமுறை காணாமல் இங்கு நான் மறைய நேரிடுகிறதே என்று நாமதேவ் வருந்துவதை பார்த்து ஞானதேவ் சிரித்தார். ஞானதேவும் பண்டரிநாதனை வேண்டிக் கொண்டிருந்தவர். அதோ பாருங்கள் நாமதேவ் என்றார். தூரத்தில் ஒரு சிறிய குடிசை தென்பட்டது. அதன் பின் ஒரு பெரிய கிணறு தென்பட்டது. இருவரும் விரைந்து சென்றனர். குடிசை காலி, யாருமே இல்லை. பின்னால் சென்று கிணற்றை பார்த்தனர். பாதாளம் தெரிந்தது. அதன் மேல் சிறிதாக நீரின் தரிசனம். எப்படி அவ்வளவு ஆழத்தில் இருக்கும் நீரை மேலே கொண்டு வருவது? அவ்வளவு நீல கயிறோ வேறு சாதனமோ இல்லையே என்று யோசித்தார்கள். விட்டலா, நீர் கண்ணுக்கு எட்டியது, ஆனால் கைக்குமோ வாய்க்குமோ எட்டாதே. ஞானதேவ் யோசித்தார். அவருக்கு யோக சக்தி உண்டே. தன்னை ஒரு சிறிய உருவாக மாற்றிக்கொண்டார். எறும்பு போல் ஆகி ஊர்ந்து கீழே கிணற்றுக்குள் இறங்கி நீர் பருகி மேலே வந்தார்.
நாம்தேவ் பார்த்து கொண்டே இருந்தார். கவலை விடுங்கள் நாம்தேவ், நான் மீண்டும் சென்று உங்களுக்கு கொஞ்சம் நீர் கொண்டு வருகிறேன். யோகசக்தி தெரிவதால் என்ன உபயோகம் என்று பாருங்கள். நமது உருவத்தையே மாற்றிக்கொள்ள உதவுகிறது இது போன்ற சமயத்தில் என்றார் ஞானதேவ். என் கையில் நான் கொண்டு வரும் நீரை குடிக்க மறுக்காதீர்கள். என் ஜீவனே விட்டலன்தான். அவன் என்னுள் இருக்கையில் என் துன்பம் அவனதுதானே. அவனுக்கும் தாகம் இருக்குமே, ஏதாவது கட்டாயம் வழி செய்வான் என்று எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்கிறது. வேறு எந்த சித்தியும் யோகமும் எனக்கு வேண்டாம். அவசரப்படாமல் அவன் வேலை செய்வதற்கு நேரம் கொடுத்து காத்திருக்கிறேன். கண்ணை மூடி பாண்டுரங்கனை தியானம் செய்தார் நாம்தேவ். ருக்மணி, என் இடது கண் துடிக்கிறது, எனக்கு நாக்கு வறள்கிறது. என் பக்தன் யாரோ எங்கோ துடிக்கிறான். அந்த துடிப்பு என்னை இங்கு வாட்டுகிறது. நீயே பார், யார் என்று பார்த்துச் சொல் என்று சொன்னார் பாண்டுரங்கன். ருக்மணியின் எண்ணத்தில் நாம்தேவ் பாலைவன பிரதேசத்தில் வாடும் அவஸ்தையும் அவர் பிரார்த்தனையும் உணர்ந்ததால் வேறு யாருமில்லை, உங்கள் அபிமான நாம்தேவ்தான் தாகத்தில் வாடுகிறார் என்று நிலைமையை விளக்கினாள் பிராட்டி. விட்டலன் அபயஹஸ்தம் காட்ட பாதாளத்தில் லேசாக தென்பட்ட தண்ணீரின் தரிசனம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி கிணறு நிறைந்து வெளியே கூட வழிய ஆரம்பித்தது. சலசலவென்று சப்தத்துடன் நீர் தழும்பி வருவதை ஞானதேவர் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தார். நாமதேவரோ மூடிய கண் திறக்கவே இல்லை. விட்டலனோடு மனம் ஒன்றி இருந்தார். அவன்தான் தண்ணீரை பாதாளத்திலிருந்து பூமிக்கு மேலே கிளப்பிக் கொண்டிருக்கிறானே. நாமதேவா, விட்டலன் கருணையே கருணை என்றார் ஞானதேவ். கண் திறந்து பார்த்தார் நாம்தேவ். கிணற்றில் தண்ணீர் தழும்பி வழிந்தது. அவர் கண்களிலும் நன்றி பெருக்கால் கண்ணீர் பெருகி தழும்பி கன்னத்தில் வழிந்தது. நாம்தேவ், உங்கள் விட்டலன் பக்தி உங்களை பகீரதனாக்கி விட்டது. அவன் ஆகாச கங்கை கொண்டு வந்தான், நீங்கள் பாதாள கங்கை கொண்டு வந்து விட்டீர்கள் என்று அவரை அன்போடு அணைத்து கொண்டார். விட்டலா, நீ முதலில் தாகம் தீர்த்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டே நாமதேவர் நீரை பருகினார். விட்டலன் எனக்கு மட்டுமல்ல, எவர் மனமுருகி என்ன கேட்டாலும் உடனே அருள் செய்ய காத்திருப்பவனே விட்டலன். பக்தியால் விட்டலனை கட்டி போட முடியும் என்று நிரூபித்தவர் நீங்கள் நாம்தேவ் என்று அவர் காலில் விழுந்தார் ஞானதேவ். அபச்சாரம் என்று விலகிக் கொண்டார் நாம்தேவ். மார்வாரில் இன்றும் அந்த அதிசய கிணறு இருக்கிறது. மார்கழியில் அந்த கிணற்று தரிசனத்திற்கு அநேக பக்தர்கள் வருகிறார்கள். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.